ம். என்ன டீச்சர், பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கீங்க போல. இப்பதான் நம்ம பயலுக்கு ஃபோன் பண்ணானுங்க, பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு. நீங்க வேணா வாங்க, நானும் விருத்தாச்சலம் தான் போறேன், கார்ல டிராப் பண்ணிடுறேன்.
இல்ல பரவாயில்ல.
அட கூச்சப்படாதீங்க டீச்சர், நம்ம கார் தான் இது. வர மாட்டீங்களா? ஆமா, ஸ்கூல்ல போட்டியெல்லாம் வச்சு அசத்துருக்கீங்க போல. தெரிஞ்சிருந்தா நானும் போட்டியில கலந்துகிட்டு ஆம்பளைன்னு ப்ரூவ் பண்ணிருப்பேன். இல்ல அது வந்து நான் சின்ன வயசுலயே இந்த மாதிரி தூக்குற போட்டிகள்லாம் நிறைய பிரைஸ் வாங்கியிருக்கேன். என்னையெல்லாம் எவ்வளவு பேரு தூக்கு தூக்குன்னு போட்டி போட்டு.
ஏ டீச்சரு, மாமனை தள்ளி விட்டு மாப்பிள்ளை மடக்கிறியா?
அவன் சைக்கிள்ல போய் உன் சாந்தி முகூர்த்தம் என் கூட தான்னு கன்ஃபார்ம் பண்ணிருக்க.
என்ன மேடம், இங்க ஒருத்தி குத்து கல்லாட்டம் உட்காந்துட்டு இருக்கேன், அங்க என்ன ரொமான்ஸா?
தெரியுதுல, நீங்க உங்க ரொமான்ஸ் எழுதுங்க.
ஆமா, நைட்டு விடிய விடிய பேசலான்னு காலையில சொன்னீங்க, இப்போ என்னாச்சு?
ம், நான் தினமும் நடக்கிற எல்லா மேட்டரையும் ஒண்ணு விடாம உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீ திருடிடி, எல்லாத்தையும் மொத்தமா மூடி மறைச்சிட்ட பத்தியா? சரி சரி, உன் காதல் கதைய அந்த டைரியில மொத்தமா எழுதி வை, நான் ஒரு நாள் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன்.
அடுத்தவங்க டைரிய படிக்கிறது தப்பு நாயே.
அது எங்களுக்கும் தெரியும், உங்களத நாங்க படிச்சா தப்பு இல்ல.
அது சரி, உன் கதை என்ன ஒன் சைடாவே போகுது? இன்னைக்கு சைக்கிள்ல வரும்போது அந்த குடிகாரங்கிட்ட உன் காதல சொல்லிருக்க வேண்டியதுதானே?
சொல்லிருப்பேன், ஆனா நான் அவரை லவ் பண்றதுல உனக்கு ஒன்னும் வருத்தம் இல்லையே.
ஆமாண்டி, நான் மாமா பொண்ணு, அவன் என் அத்தை பையன். நான் கட்டிக்க போறவனை நீ காதலிக்கிறேன்ட்டு எனக்கு ஒரே வருத்தம்.
ம் ம் உன் டைரியை படிக்கிறேன்னு சொன்னதுக்கே பல்ல உடைச்சிடுவேன்னு சொல்லிட்ட. இதுல அப்படி வேற ஏதாவது இருந்துட்டா எனக்கு ஒன்னே போட்டுருவாப்பா.
பின்ன ஃப்ரெண்டுங்கிறதுக்காக கட்டிக்கிற மாமனை விட்டு கொடுக்க முடியுமா?
ம்
அது என் லைஃப் பிரச்சனை இல்ல?
ஏய் வேணாண்டி, இதுக்கு மேல நீ ஏதாவது பேசுனேன்னு வையேன் நான் டென்ஷன் ஆயிருவேன்.
பின்ன என்னடி லூசு, நீ உன் லவ் சொல்றதுக்கு நான் எதுக்குடி வருத்தப்படணும்?
இல்ல, நீ எப்ப பார்த்தாலும் அவரை குடிக்காரன் குடிக்காரன்னு திட்டிட்டே இருக்கியா, அதான்.
அதுக்கு
இல்ல, உன் ஃப்ரெண்டு ஒரு குடிக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நீ வருத்தப்பட்டீனா?
அது ஓன் தலையெழுத்து. உனக்கு ஒரு குடிகாரன் தானே விதி இருந்தா அதை என்னாலயா மாத்த முடியும்? சரி சரி, சீக்கிரம் உன் லவ் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்க. இல்லனா அந்த குடிகாரன் கூட வேற யார்கிட்டயாவது கமிட் ஆயிர போறான்.
என்னடி வெறுப்பேத்துறியா?
அடி குடிகாரி, உண்மையை தானே சொன்ன?
குடிகாரியா?
ஆமா, குடிகாரன் பொண்டாட்டி குடிகாரி தானே.
இப்போ ஒண்ணு.
ஏய்,